ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வாரியம் செகண்ட் கிரேட் நோட்டிஃபிகேஷனுக்கான ஒரு தகவல். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரியில் வந்து ரிலீஸ் ஆகி ஏப்ரலில் வந்து எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஆர்பி அனௌன்ஸ் பண்ணதாக கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து லாஸ்ட் இயர் நம்மளுக்கு வந்திருக்கணும். அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 6000 சம்திங் போஸ்டிங் நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து குறைச்சி 1700 சம்திங் போஸ்டிங் வந்து இப்போ கொடுத்துருக்காங்க டிஆர்பி. இதில் ஃபர்ஸ்ட் எக்ஸாமாக வந்து கொடுத்துருக்கிறது ஜனவரியில் நோட்டிஃபிகேஷன். அகெயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் எக்ஸாம் சொல்லிட்டு இப்போ வந்து என்ன ஒரு விஷயம் ஒரு தகவல் அப்போ கொடுக்கணும் அப்படின்னா, ஸோ இந்த எலெக்ஷன் டேட் வந்து அந்த டைம்ல வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கிற விஷயத்துல இந்த செகண்ட் கிரேட் நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க, இல்லை இந்த ஜனவரிலேயே அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்களா இல்லை வந்து டிலே ஆகுமா அப்படின்றத வந்து ஒரு பத்திரிகை செய்தியாக கண்டிப்பாக வந்து ஆசிரியர் தேர்வாரியம் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுப்பாங்க. ஸோ இது வந்து செகண்ட் கிரேட் நோட்டிஃபிகேஷனுக்கான எல்லா ஒரு வேலைகளுமே வந்து கம்ப்ளீட்டாக ப்ராசஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக இதுக்கான தகவல் வந்து நம்ம மிக விரைவில் வெளியிடும் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனுமே வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் பட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எலெக்ஷன் ஒரு இஷ்யூஸ், அதாவது அதை பற்றின ஒரு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கறதுனால எக்ஸாம் டேட்டு வந்து நம்மளுக்கு சேஞ்ச் ஆக வாய்ப்போ இல்லை நோட்டிஃபிகேஷன் வந்து சேஞ்ச் ஆக வாய்ப்போ அப்படின்றத தெளிவான விளக்கத்தை வந்து ஆசிரியர் தேர்வாரியம் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த ஒரு செய்தி குறிப்பு இந்த வீடியோ போனது. நன்றி, வணக்கம். Thanks for watching.